சில வேளைகளிலே உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் இன்றைக்கு பாஸ்டர் என்னால இந்த வாக்குத்தத்தத்தை எல்லாம் நம்பவே முடியல, ஏன்னா அவ்வளவு சூழ்நிலை என்னை சுற்றி இருக்கிறது, நான் என்ன பண்றது? சில நேரத்துல நம்பலான்னு தோணுது, சில நேரத்துல எப்படி நடக்கும் எப்படி நடக்கும். அப்போ உங்களுடைய விசுவாசம் குறைவா இருக்குமானால் அதற்காக நீங்கள் ஜெபியுங்கள். ஆண்டவரே, என்னுடைய விசுவாசத்தை பெருக பண்ணும், என்னுடைய விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணும், என்னுடைய விசுவாசத்துல ஒரு பெரிய வளர்ச்சி எனக்கு தாரும் என்று கேளுங்கள். அப்போ நீங்க விசுவாசிப்பீங்க, அது கர்த்தருடைய கரத்தினாலே ஆகும் என்று நான் நம்புகிறேன். ஆமென் சொல்லுங்கள். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு காரியத்தை நம்ம மாற வேண்டிய சில காரியத்தை குறித்து நம்ம தியானிச்சு அதற்கு பிறகாக வாக்குத்தத்த செய்தியை நம்ம கேட்கிறோம். இன்றைக்கு வந்து நான் வந்து நம்ம மாறும்படியாக சொல்லப்படுகிற வசனம், ஆண்டவர் சொல்லுகிறார், பழி வாங்குதல் எனக்குரியது. ஆண்டவருக்குரியதுதான் பழி வாங்குதல், ஒரு ஆண்டவருடைய பிள்ளைகளுடையது அல்ல. நிறைய நேரங்களிலே மனிதர்கள் வந்து நமக்கு விரோதமாக எழுதும் எழும்பும் போது சில நேரத்தில் நம்முடைய இருதயம் வந்து பழி வாங்குறதற்கு அப்படியே துடிக்கும். அவங்கள நம்மளால விட முடியாது, அவர்களை நம்மாலே மன்னிக்க முடியாது. ஏன்னா அவ்வளோ பெரிய துரோகத்தை அவங்க செஞ்சிருப்பாங்க. சிலர் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு விரோதமாய் பேசுகிற அந்த பொய்யை வந்து அப்படியே உண்மை மாதிரியே பேசுவாங்க பாருங்களேன். நமக்கு ஏதோ தப்பு பண்ணி ஏதாவது ஒன்று சொன்னோம்னா கூட நம்ம நிறைய பேர் அமைதியாக போயிடும். சரி பரவாயில்ல, நம்ம தப்பு பண்ணோம் அதனால அவங்க பேசுறாங்க, அதனால அப்படி நடக்குது. ஆனா நம்ம பண்ணாத ஒரு விஷயத்தை வந்து ஒரு மனுஷன் இல்லைன்னா ஒரு மனுஷி நமக்கு விரோதமாக ஏதாவது செஞ்சாங்கன்னாலோ சொன்னாங்கன்னாலோ நம்மளால அதை பொறுத்துட்டு அது அமைதியா இருக்க முடியாது. நம்ம தவறு செய்ததற்கு நிறைய பேர் பணிஞ்சு போவோம், ஆனா தவறு செய்யாத ஒன்றுக்கு நம்மளால பணிஞ்சு போக முடியாது. ஆனால் ஆண்டவர் என்ன சொல்லுகிறார் அப்படின்னு சொன்னா, இல்லை, உன் பேரில் தவறாய் பேசினா கூட நம்ம எப்படி போகணுமாமா, நம்ம சந்தோஷப்பட்டு களி கூர்ந்து நம்ம அமைதியா போகணும்னு தான் ஆண்டவர் நமக்கு வாக்கு கொடுக்கிறார்.